ஏ எப்பா தலை வலி உயிர் போகுது. எம்மா என்ன வலி வலிக்குது, ஐயோ சாமி முடியல.
ஏ சின்ன பொண்ணு, என்ன பண்ணிட்டு இருக்க? காலங்காத்தால எழுந்த உடனே உட்காந்துட்டியா? ஒரு வேலை செய்யறது இல்ல.
நானே தலைவலின்னு உட்காந்துருக்கேன். நெட்ட பையன் காலங்காத்தால வந்து கடுப்பெல்லாம் கிளப்பிட்டு கிடக்கான். ஐயோ நெட்டா, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? சும்மா வேலையை பத்தி போபத்துக்கே, சும்மா இருக்கிற எரிச்சலை கிளப்பிட்டு கிடக்காதே.
ஆமா, ஒரு இடத்தையும் ஒழுங்கா சுத்தமா வைக்காத. வீடு ஃபுல்லா எலியா சுத்துது. அவ்வளவும் ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு வச்சிருக்கு. துணி அவ்வளத்தையும் கிழிச்சு வச்சிருக்கு.
என்னது வீடு ஃபுல்லா எலியா சுத்துதா?
ஆமா, வீடு ஃபுல்லா எலியாதான் சுத்துது. ஏமா கொஞ்சம் சுத்தமா வச்சிருந்தா தானே எலி கரப்பான்பூச்சின்னு எதுவும் வராம இருக்கும். அவ்வளவு வீட்டுக்குள்ளதான் வந்து கிடக்குதுப்பா.
என்னது நம்ம வீட்டுக்குள்ள எலியா? எலி மருந்து வாங்கி வைக்கணுமே.
ஆஹ் எலி மருந்தை வாங்கி உன் வாய்க்குள்ளதான் வைக்கணும். நான் இப்ப காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வரதுக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு எலி இருக்க கூடாது. அவ்வளதையும் கிளீன் பண்ணி நல்லா எடுத்து வைக்கிறா பாத்துக்க.
யோ நெட்ட, நானே தலைவலின்னு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது பாத்துக்க. வீட்டுக்குள்ள ஒரு எலி கண்ணுல பார்த்தேன், அதுக்கப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க நீ.
நெட்ட பையன் இஷ்டத்துக்கு வந்தான் திட்டினா அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான் பாரு. நான் இப்ப எங்க இருந்து எலியை பிடிக்க? எலியை பிடிச்சு நான் என்ன பண்ணுவேன்? இந்த பாலா போன எலி எங்கெல்லாம் சுத்திட்டு கிடக்கோ தெரியல. தேடி பிடிக்க வேண்டியதுதான். பேசாம இந்த எலியை பிடிச்சு இன்னைக்கு பக்கோடா போட்டு வித்துடலாமோ? கேட்டா எல்லாருக்கிட்டையும் சிக்கன் பக்கோடான்னு சொல்லி வித்துற வேண்டியதுதான். தேடுவோம். ஏ எலி வாடி, இன்னைக்கு ஒன்னு இன்னைக்கு பொறிச்சு வறுத்து இன்னைக்கு வித்துடுறேன். நெட்ட பையன் திட்டிட்டு அந்த ஆளை போயிட்டான். எலியை எங்க பார்த்தா என்ன ஏதுன்னு சொன்னானா கொஞ்சம் அங்க போய் தேட வசதியா இருக்கும். சரி வீடு ஃபுல்லா சந்து போந்து எல்லா இடத்துலையும் தேடிட வேண்டியதுதான். ஐயோ நெட்ட, உன் புண்ணியத்துல இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள மூணு எலி கிடைச்சிச்சு. மூணு நல்லா குண்டு குண்டு எலி, நல்லா தோலை உரிச்சு கழுவி வெட்டி வறுத்து பொரிச்சு வச்சாச்சு. வாசனை தெரியாம இருக்கட்டும்னு கொஞ்சோல ஜவ்வாது போட்டு வறுத்து வச்சிருக்கேன். இப்ப கொஞ்சம் எலி வாடை அடிக்கல, வித்துற வேண்டியதுதான். பாக்குறதுக்கு சிக்கன் பக்கோடா மாதிரி தான் இருக்கு. எலி பக்கோடான்னு கண்டுபிடிக்காம இருந்தா நல்லதுதான். இன்னைக்கு நல்ல வியாபாரம். பக்கோடா பக்கோடா சிக்கன் பக்கோடா, சுவையான பக்கோடா, டேஸ்டான பக்கோடா. இந்த பக்கோடாவை சாப்பிட்டீங்கன்னா காய்ச்சல், தலைவலி, பிபி, சுகர்னு எல்லா நோயும் ஓடி போயிரும்.
இது என்ன வம்பா போச்சு? புதுசா என்னென்னமோ சொல்லிட்டு கிடக்கா. காய்ச்சல் தலைவலி பிபி சுகர்லாம் பேருமா? ஐயா இந்த சிக்கன் பக்கோடா ஊத்தினா வயித்தால தானே போவோம். இவ என்ன மத்ததெல்லாம் பேருங்க? ஏ சின்ன பொண்ணு என்னடி கூவிட்டு கிடக்க?
ஏ முனி, சிக்கன் பக்கோடா இருக்குடி, வேணுமாடி? நல்லா சின்ன சின்ன பீஸா போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
ஏ சின்ன பொண்ணு சின்ன சின்ன பீஸா போட்டு வறுத்து வச்சிருக்கா. சரி, அது என்னடி பிபி சுகர்லாம் வராதுங்க?
ஏ இழுவே, உண்மைதாண்டி. இந்த பக்கோடா தின்னு பாரு, அதுக்கப்புறம் உனக்கே புரியும்.
ஆமா, இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி வித்துட்டு கடை.
இழுவே, எல்லா நாளும் மக்கு மாதிரி நம்ம சொல்றதெல்லாம் நம்பிட்டு கிடக்கும். இன்னைக்கு என்ன உஷாராயிட்டா போலயே.
பக்கோடா எவ்வளோடி?
ஏடி ஒரு பிளேட்டு முப்பது ரூபா.
அடே எப்பா முப்பது ரூபாயா?
ஆமா இழுவே.
சரி எனக்கு ஒரு பிளேட் போடு.
சரி டோப்பா மண்டிக்கு ஒரு பிளேட்டு. ஏ இழுவே, உனக்கு வேணுமா இல்ல எப்படி?
எனக்கா? சரி போடு.
ஏ முனி, இவன் நேத்து என்கிட்ட ஓசையில சோறு வாங்கி அம்மாத்தி தின்னுட்டு போனா பத்துக்கே. பேசாம இவ கடையில இன்னைக்கு ஒரு பிளேட் பக்கோடாவை தின்னுட்டு அதுக்கு காசை கொடுக்காம ஓடிடணும்னு இருக்கேன் பத்துக்கே. ஏ இழுவ என்னடி சொல்றா? அப்ப நானும் பேசாம உன் கூட காசை கொடுக்காம ஓடி வந்துடட்டுமா? சரிடி சரிடி.
இவ்வளவு குசு குசுன்னு பேசுறத பார்த்தா சரியில்லையே. அடியே இந்தாங்கடி, ரெண்டு ரூபாய்க்கு குசு குசுன்னு பேசாம இந்தாங்க பக்கோடா வாங்கி தின்னுங்க, ஒழுங்கா காசை தின்னுட்டு போவாங்க பாத்துக்க.
நெட்டச்சி எவ்வளவு உஷாரா இருக்கா பாரு. அம் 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 அம். ஏ இழுவ என்னடி எலி சத்த வாடையா அடிக்குது? எனக்கு ரொம்ப அதிகமா அடிக்குது. என்னது எலி சத்த வாடை அடிக்கியா? அடியே எனக்கு ரெண்டு நாளா சளி பிடிச்சிருக்கு பாத்துக்க, ஒரு வாடையும் தெரியல ஒண்ணும் தெரியல. நீ என்ன புதுசா எலி சத்த வாடங்கா? ஒரு வேளை கணக்குல ஏதாவது எலி கிளி செத்து கிடக்குமா இருக்குமா இருக்கும். இல்லடி, இந்த சிக்கன் பக்கோடால தான் எலி சத்த வாடை அடிக்கி. இரு சந்தேகத்தை கேட்டுருவோம். ஏ சின்ன பொண்ணு, இது என்ன பக்கோடா?
என்ன இழுவ கண்ணு கிண்ணு தெரியாம போயிட்டா? பார்த்தா என்ன பக்கோடான்னு தெரியலையோ? சிக்கன் பக்கோடா தான், வேற என்ன?
ஏடி சிக்கன் பக்கோடா மாதிரி தெரியலடி. சிக்கன் பக்கோடால சிக்கன் வாடை தான் அடிக்கும். இது என்ன எலி சத்த வாடை அடிக்கி?
ஐயய்யா, இழுவ கரெக்டா கண்டுபிடிக்க பாரு. என்னது எலிசத்தை வாடடிக்கா? என்ன இழுவ தேவையில்லாம வியாபாரத்துக்கு எடுக்கணும்னு வந்துட்டியோ?
இந்த பாரு சின்ன பொண்ணு, எலி சத்த வாடை தான் அடிக்கி.
எலிசத்தை வாடை அடிக்க அடிக்கிங்க, அங்க சைட்ல ஒன்னொன்னா வாயில உள்ள தள்ளிட்டே தான் இருக்கா.
ஏடி எலி சத்த வாடை அடிக்கி, ஆனா நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு டவுட் பத்துக்கே, அதான் கேட்டேன். என்ன சின்ன பொண்ணு இன்னைக்கு கடையை போட்டுட்டு போலையே. என்னடி இங்க வந்த உடனே எலிச்சத்த வாடை அப்படி அகோரமா அடிக்குது. எக்கோ ஆமாக்கா, அதாங்க நானும் சொல்லிட்டு அடக்கேன். இந்த சின்ன பொண்ணு என்னடான்னா நம்பவே மாட்டேக்கா.
ஐயய்யா, அவ்வளோ கண்டுபிடிச்சிருவாளுவோ போலயே. எலிசத்தை வாட வாடெல்லாம் சொல்லிட்டு அடக்காளுவ, வியாபாரத்துக்கு எடுத்து விட்டு போயிருவாளுவோ போலயே. வாட வரக்கூடாதுன்னு கொஞ்சம் செண்டு ஜவ்வாது எல்லாமே அடிச்சு விட்டேனே.
எக்கோ எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. இவ சிக்கன் பக்கோடான்னு சொல்றா, டேஸ்ட் நான் தின்னு பார்த்தாலும் எனக்கு சிக்கன் பக்கோடா மாதிரி தெரியல பத்திடுங்க. எலி வாடை வேற அடிக்குது, என்ன கதைன்னு தெரியல. ஏ முனியம்மா என்னடி சொல்றா? எனக்கு எலி வாடையும் வந்த மாதிரி இல்ல, வேற திங்கும் போது நல்லாதான் இருக்கு. நீ சொல்றதை கேட்டுதான் நான் எலி எலி வாடை மாதிரி அடிக்குதுன்னு நான் சொல்லிட்டு அடக்கேன். எனக்கு ஒன்றும் தெரியலையேடி. ஆமா உனக்கு தான் ரெண்டு நாளா சளி பிடிச்சிருக்கீங்க, வேற எங்க இருந்து உனக்கு வாடை வாசனை டேஸ்ட் எல்லாம் தெரிய போகுது. எலி வாடை தாண்டி அடிக்குது பாரு, செல்லத்தாய்க்கா கூட சொல்றா பாரு. ஏ சின்ன பொண்ணு மறைக்காத, உண்மையை சொல்லிடுடி. எலி சத்த வாடை அடிக்கி என்ன கதை?
ஐயய்யா, இவ்வளவு இன்னைக்கு விட மாட்டாளுவோ போலயே.
ஏ இழுவ அந்த பிளேட்டை தான் நான் பாக்குறேன். இந்தா ஒத்தரோசா.
என்னங்கடி அவ்வளோ ஏன் கடைக்கு வந்து வியாபாரத்தை கெடுக்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கியே, என்னையே சந்தேகப்படுறீங்களோ?
ஏ சின்ன பொண்ணு சந்தேகம்லாம் படல இரு. ஏ இழுவ இந்த சிக்கன் பக்கோடாவில தான் எலி வாடையா அடிக்குது பத்துக்க. இது ஃபர்ஸ்ட் சிக்கன் பக்கோடாவே இல்லைன்னு நினைக்கேன். ஐயோ ஐயோ ஐயோ, அப்ப எலி ஏதாச்சும் பொரிச்சு நம்மளுக்கு வறுத்து கொண்டு வந்துட்டாளா அப்படிதான் நினைக்கேன் பாத்துக்க. ஏ செல்லத்தாய்க்கா, இது சிக்கன் பக்கோடா மாதிரி இல்ல பத்துடுங்க, எலிய வறுத்து வச்சிருக்கான்னு நினைக்கேன்க்கா. என்னது எலிய வறுத்து செஞ்சு வச்சிருக்காளா? ஆமாக்கோ. ஐயோ அப்ப இது எலிய வச்சா பக்கோடா செஞ்சு போட்டிருக்கா, பாலா போனவா. நல்லாதான் இருக்கு. சரி நம்ம கடற்கடன் தின்னுருவோம். மம் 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 மம். ஏன் முடியுமா அதை திங்காதடி. ஏன்கோ என்னக்கோ ஆச்சு? தின்னு முடிச்சிட்டேன்கோ.
ஐயோ, அவ்வளோ இருக்கும் உண்மை தெரிஞ்சுட்டு போல. சரி அப்படியே முறப்பாவே நிப்போம்.
ஏன் முடியுமா எலிய வறுத்து அந்த சின்ன பொண்ணு நம்மளுக்கு தந்திருக்காடி.
என்ன இழுவ சொல்றா? நான் கூட இங்க பக்கத்துல எங்கேயோ எலி கிளி செத்து கிடக்கு போல அந்த வாரதம் வருதுன்னு நினைச்சு நீ என்ன எலிய வறுத்து தந்திருக்கான்னு சொல்றா?
அடியே சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு கிடக்காதியே. சும்மா என் வியாபாரத்தை கெடுக்கணும்னு அவ்வளவு வரும் வந்துருவாளுவே. எலிய வறுத்து பக்கோடா செஞ்சாவலாம். இப்ப எலிக்கு எவ வீட்டுக்கு போவே வறுத்து பக்கோடா செய்யறதுக்கு?
நம்மளும் அப்படியே நடிச்சு சீனை போட்டுருவோம். வா வா வா. ஐயோ வாந்தி வரமாட்டேங்கி. ஐயோ எலியா தின்றுருக்கேன். ஏ சின்ன பொண்ணு ஏண்டி இப்படி பண்றா? ஏ சின்ன பொண்ணு உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? எவ்வளாச்சும் இப்படி பண்ணுவாளாடி?
இந்த பாரு உத்தரசா சும்மா என் மேல பழி போட்டு கிடக்காதே. அவ்வளோ வரும் என்ன பேசி வச்சு வந்திருக்கீளோ?
பாலா போனவா எலிய வறுத்துலா தந்துட்டா. இது தெரியாம நான் வேற தின்னுட்டனே, வயிறு வேற ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரியே இருக்கே. அம்மா அம்மா, இந்த சின்ன பொண்ணுக்கு இதே வேலையா போச்சு. ஒரு பொருள் ஒழுங்கா வைக்க மாட்டேங்கா. அவ்வளவுல ஏதாச்சும் ஒண்ணு இப்படி நாரி புளுத்து போய் தான் இருக்குது.
ஐயோ அவ்வளவு வரும் ஒண்ணு கூட்டிட்டாளுவளே, என்ன பண்றது, எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. ஐயையோ எலி பக்கோடான்னு சொன்னாலும் திட்டுவாளுவே, சொல்லலைனாலும் திட்டுவாளுவே. என்ன பண்ண, பேசாம சமாளிச்சிட வேண்டியதுதான். இது சிக்கன் பக்கோடா தான் சொல்லி ஒத்த காலில் நின்ற வேண்டியதுதான். செல்லத்தாய்க்கா என்ன நம்புங்கக்கா, இது சிக்கன் பக்கோடா தான். இவ்வளவு சும்மா தேவலாம் பண்ணிட்டு கிடக்காளுவே. நீங்களும் அவ்வளவு கூட கூட்டி சேர்ந்துட்டு என்ன திட்டாதியே.
ஆமா, நீ இப்படி என்ன நேரமும் போய் சொல்லிட்டே இருப்ப, நான் உன்னை நம்பிட்டே இருக்கேன். நேத்து இப்படி தானடி போய் சொல்லி தானடி கூட்டு வாங்கிட்டு போனா?
என்னக்கா சொல்றியே, நேத்து போய் சொல்லி கூட்டு வாங்கிட்டு போனா?
ஆமாடி ஆமா, என்கிட்ட போய் சொல்லி குழம்பு வாங்கிட்டு போயிருக்கா, செல்லத்தாயக்காட்ட கூட்டு வாங்கியிருக்கா, இந்த இழுவ கிட்ட சுவாறு வாங்கியிருக்கா. அப்படிதானே இப்படிதானே ஒவ்வொருத்தடியா போய் சொல்லிட்டு வாங்கி தின்னுட்டு அலையிறா.
ஐயோ அவ்வளவு உண்மையும் தெரிஞ்சு வச்சுட்டுலாம் வந்திருக்காளுவே. ஏடி அது நேத்து சோறு பொங்கல, அதனால சரி எப்படி கேட்கன்னு கொஞ்சம் தயக்கமா இருந்து அதனால அப்படி கேட்டேன்டி, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, இப்படியே ஏமாத்திட்டே இரு, ஊர் அடிச்சு ஒலையில போடணும்னே பண்ணிட்டு இரு.
ஐயோ இந்த குட்டச்சி வேற நடுவுல பூந்துட்டு. ஏ டோப்பா மாட்டா, நீ வாயை மூடு பத்துக்க.
நான் ஏண்டி வாயை மூடணும்? நீ பொரிச்சு வச்சு எலி பக்கோடா வளர்த்தி நான் தின்னுட்டு இப்ப நானே வயித்த வலியில கிடக்கேன்.
ஏடி வயிறு தானே வலிக்குது, என்ன செத்தா போயிட்டா?
இந்த பாரு சின்ன பொண்ணு, இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை பத்துக்க. நீ உன் இஷ்டத்துக்கு எதையாச்சும் வறுத்து பொரிச்சு விப்பா, நாங்க அதை தின்னுட்டு அல்பாயுஸ்ல போடுமோ?
ஒண்ணு கூட்டிட்டாளுவளே, ஒண்ணு கூட்டிட்டாளுவே.
எக்கோ இவளை பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போங்கோ, இப்படி கெட்டு போன இதெல்லாம் வித்துட்டு திரியறான்ட்டு.
எழுவ ஒரேடியா நம்ம சாப்டரை க்ளோஸ் பண்ணி விட்டுருவா போலயே.
ஆமாக்கோ, இவளை போலீஸ் பிடிச்சிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டினாதான் இவ சரி வருவா பத்துடுங்க.
அப்படியே நடிச்சு டிராமாவை போட்டுற வேண்டியதுதான். போற போக்க பார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டுருவாளு போலயே.
இந்த பாரு சின்ன பொண்ணு இப்படி அழுது இப்படி நடிச்சிட்டு கிடக்காத பத்துக்க.
ஏ செல்லத்தாய்க்கா நீங்களுமாக்கா என்ன நம்பல, நான் போய் இப்படி பண்ணுவேனாக்கோ?
எக்கோ நம்பாதியக்கோ, அவ எப்படி ஏமாத்துறா பாருங்க. பண்ற திருட்டு வேலை எல்லாம் பண்ணிட்டு கடைசியில ஏமாத்துறாக்கோ. ஏடி அவ எப்படி தப்பு பண்ணியிருந்தா அழுவ மாட்டாடி, பாம்போல அழுவுறாடி. இது ஒருவேளை அப்ப சிக்கன் பக்கோடாவா தான் இருக்கும்டி. என்னக்கா நீங்களும் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கே, தின்னு பாருங்க, அதுக்கப்புறம் தெரியுது சிக்கன் பக்கோடாவா இல்ல எலிய வறுத்து வச்சிருக்காளான்ட்டு. ஏக்கோ ஆமாக்கோ, டேஸ்டே கொஞ்சம் வேற மாதிரி தான்க்கா இருக்கு.
ஏக்கோ இவ்வளவு சொல்றதெல்லாம் நம்பாதியக்கோ. நான் நேத்து நைட்டு சிக்கனை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னைக்கு காலையில வறுத்து கொண்டு வந்தக்கோ. அதாக்கோ கொஞ்சம் ரஃபா இருந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இவ்வளவு என்னென்ன கதலாமோ சொல்றாளோக்கோ.
எடி அவ என்னமோ சொல்றாடி, ஒருவேளை அவ சொல்றது உண்மையா இருக்கணுமாடி. இந்த செல்லத்தாய்க்கு அறிவே இருக்காது. யார் ஏதாச்சும் அழுதுட்டு சொன்னா உடனே மழுங்கிருவா. ஏக்கா இப்படி நம்பிட்டே இருக்காதக்கா, உன்னை இப்படி ஏமாத்தி உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவா.
இந்த செல்லத்தாய் நம்புனாலும் கூட இருக்கவள நம்ப விட மாட்டாளோ போலயே. சரிக்கோ, இது எப்ப எலி பக்கோடா தானே, அப்ப யாருமே திங்காண்டா. இன்னைக்கு என் வியாபாரத்தை கெடுக்கணும்னு அவ்வளோ ஒரு வேணும்னே இப்படி பண்றாளுவே. போங்கக்கோ.
ஏடி அவ பாவண்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாடி. என்னக்கா லூசு மாதிரியே பேசிட்டடக்கா.
ஐயே, செஞ்ச எலி பக்கோடா அவ்வளவு வேஸ்ட் ஆயிரும் போலயே. சரி, இந்த இடத்த விட்டு அப்படியே நவுண்டுருவோம். நவுண்டு என்ன பக்கத்து தெருவுல போய் விற்க வேண்டியதுதான். இவ்வளோ என்ன வாங்க மாட்டாளுவே. இங்க எவ்வளாச்சும் வந்தாலும் வாங்க விட மாட்டாளுவே. எக்கோ, நான் வீட்டுக்கே போறேன்க்கோ. இந்த அவ்வளவு சிக்கன் பக்கோடாவே நான் குப்பையில கொண்டு கொட்டிடுறேன்க்கோ. நான் போறேன்.
ஏடி அவ போறாடி. எக்கோ வாயை மூடிட்டு இருக்கோ, போனா போட்டோம், உங்க வேலையை மட்டும் பாருங்க. ஆமாக்கோ, எ- எலி பக்கோடா தின்னுட்டு ஏதாச்சும் உடம்புக்கு ஏதாவது நோய்க்கு வந்துட்டு என்ன பண்ணுவியே? ஏற்கனவே எலியால அந்த நோய் வருது இந்த நோய் வருதுங்காங்க, தின்னுட்டு வேற நம்ம வேற அல்பாயுஸ்ல போறதுக்கா? அதானே இந்த செல்லத்தாய்க்காக்கு சொன்னாலும் ஒண்ணுமே புரியாது. இப்படியே வெகுளியா இருக்க வேண்டியது, அப்புறம் அவ்வளோ ஏமாத்தான் செய்வாளுவே. சரிடி அப்ப வாங்க நம்ம போவோம். இந்த சின்ன பொண்ணுக்கு தான் அறிவு இல்ல, செல்லத்தாய்க்காவும் இப்படி அறிவு இல்லாம இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Roslin, hi Poorni, hi Subash, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Umar Barakath, hi Magishalini, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Prabha, hi Mithra, hi Dhanushka, hi Hariharan, hi Hemanand, hi Nagarani, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Chandra, hi Lakshmi, hi Kaviyarasan, hi Parvathi, hi Pavithra Sri, hi Vicky, hi Pavithra, hi Muthurasu, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Dhanushya Sri, hi Saranya, hi Ramesh, hi Anitha, hi Rajesh Arul, hi Amudha, hi Ramapriya, hi Anandarajan, hi Priyadarshini, hi Sandhya, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Mari Isai, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Sekala, hi Maha, hi Sasi, hi Lakshmi, hi Berlin, hi Tamil Pandian, hi Sushmita, hi Jamuna, hi Kaveri, hi Priya, hi Saraswathi, hi Bharathi, hi Nandini, hi Sivaranjini, hi Mary, hi Selvakumar, hi Tamil, hi Dhanam, hi Viswa, hi Veeramani, hi Durga, hi Vineesh, hi Sneha, hi Amudhavalli, hi Thenmozhi, hi Devi, hi Anoshiya, hi Kanikarustina, hi Dharmaraj, hi Manikandan, hi Poongodi, hi Arulmozhi, hi Shanu, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Priyanka Arul, hi Arul Jothi, hi Priya Arumugam, hi Sangeetha, hi Mahalakshmi, hi Pavithra, hi Muthurasu, Hi Slomi, hi Sri Subha, hi Rajeshmani, hi Rajashanthi, hi Sasidharan, hi Anjali Nethra, hi Karthika, hi Lingeswari, hi Noorjuhan, hi Sonia, hi Bhavanasri, hi Saisri, hi Srimathi, hi Srinidhi, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Kavitha, hi Kausalya, hi Geetha, hi Keerthi, hi Rithika, hi Shruthvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.